மேசராசிக்காரவங்களுக்கு வந்து கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்கும். ரெண்டாவது இந்த மேசராசியில் ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் வீடு அதான் ஏழாம் வீடு சுக்கிரன். சில பேருக்கு கணவன் மனைவியோட அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய கிடைக்காது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு. குடும்ப சுமை, குடும்ப பொறுப்பு, குடும்ப பாரங்கள்னு நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். இதான் அந்த மேசராசி. எந்த ஒரு கேரக்டர் தான் நான் தான் முன்ன நின்று சுமப்பேன், நான் தான் இருப்பேன், நான் தான் கட்டுவேன், நான் தான் அந்த வேலையை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி வந்துடுவார். பொதுவாக இந்த ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு, அதாவது இது வந்து ஒன்றாம் தேதி, இந்த நியூமராலஜி படி ஒன்றாம் தேதி ஒன்று பத்து பதினெட்டு பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்களும் இந்த டைமிங்கில் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. இந்த குரு பயிற்சி இப்போ இன்னைக்கு இருக்கிற கிரக சூழ்நிலை, வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் வித்தை காட்ட வேண்டாம். வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் பொறுமையாக நிதானமாக போங்க, உங்களுக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது தொழில் வியாபாரம் உங்களுக்கு எல்லாம் ஒன்று ஒன்றும் மே மேலும் கடை வச்சுருக்கவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கவங்க ஒவ்வொன்றும் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு எல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும். அதாவது கொள்முதல் இல்லாமல் பண்ணுற எங்களை மாதிரி ஒரு அன்னாட விவசாயிகள், அதாவது மார்க்கெட் வியாபாரம் பண்ணுறவங்க, பலசரக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மேசராசிக்காரவங்க இந்த மாதம் ஆடி மாதம் வந்து ஒரு பொன்னான காலம்.